நல்ல வருமானம்.
எடுக்கலாம் வேணா.
ஆ நூறு குடும்பம் இருக்குது.
ஆ
அங்கால ரெண்டு சங்கம் இருக்குது தொண்டை.
ஆ ஒன்று தட்டி விட அஞ்சலை. ஆ ஆ ஆற்று மீன் குறைஞ்சி.
கடல் சம்மந்தப்பட்டதெல்லாம் குறைஞ்சு கடையில் முந்தி நண்டு கூட எல்லாம் போடுறாங்க.
ஆ
நல்ல பெரிய செம்பழம் நண்டு தான்.
இப்போ நண்டுகளும் அப்படி அங்கே இருந்து குறைஞ்சது அஞ்சாறு முதல்ல நிற்கிது நிற்கிது.
என்ன இப்படி சொல்கிறீங்களா? அஞ்சாறுண்டா?
ஆனால் ஆட்களை இதண்டா அந்த முதலையில் ரெண்டு வகை
ஆ
எதிர்காலம் பாதிப்பாக தான் இருக்குது.
பதின எப்படி சொல்கிறீங்க?
ஏனென்றால் நல்லீர் மீன் தானே இருக்குது.
ஆ
பிள்ளை சொல்ல இல்லாத நாங்கள் என்ன கொஞ்சம் பாதிப்பு தான், ஏதோ சமப்படுத்தி கொண்டு போக வேண்டியது.
பாதிப்பா. ஆ வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் இலங்கை யாழ்ப்பாணத்தில் வடமராட்சியில் இந்த தொண்டைமானாறு செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்தடியில் நிற்கிறோம். தொண்டைமானாறு பாலத்தில் வந்து இந்த மாரி காலத்தில் இந்த மீனவர்கள் எல்லாம் பீச்சு வலையில் மீன் பிடிக்கிற வழக்கம். இந்த முறையும் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். மீன் பிடித்தல் தொடர்பான காட்சியை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அச்சுவேலி தொண்டைமானாறு வீதி. இதால் எங்கால் பக்கம் போனால் பார்த்தீங்கன்னா பலாலிக்கு போகலாம். இதில் வந்து அதிகமாக மீனவர்களும் ஒரு சில வெளியிடத்தாக்களும் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். அதாவது இந்த பகுதியில் வந்து தண்ணியின் அளவு குறைவு. ஏனெண்டா இப்போ ரெண்டு மூணு நாளுக்கு முதல் பெய்த சரியான மழை பெய்தது, வெள்ளம் அதிகமாக வந்துடுமென்றதுக்காக அந்த கதவுகள் எல்லாம், வான் கதவுகள், அந்த பாலத்தின் வான் கதவெல்லாம் திறந்து விட்டுருக்கணுமாம். அதனால் இந்த தண்ணியெல்லாம் இஞ்சால நிறையாமல் அங்கே கடல் பக்கம் போட்டுச்சு. வான் கதவு திறந்து விட்டதால தான் இந்த பிரதேசம் இஞ்சால, அதாவது இந்த தொண்டைமானாறு, அச்சுவேலி, இடைக்காடு இங்கால் பகுதிகளுக்கான வெள்ள பாதிப்புகள் வந்து குறைவு. இங்கே பாருங்க, அதில் தூரத்தில் நிறைய புல்லுகள் எல்லாம் அன்றைக்கி பாருங்க. அதாவது நிறைய மீன்கள் வருது போலடா.
அந்த மழை சீசன் வாங்கினோடனே வந்துடும் மீன்கள் ரத்து வாங்கும்.
ஆ
வெள்ளம் போட்டோன்னே இங்கே வரும் கடலில் உள்ள மீன்கள் இங்கே குளத்துக்கு இருக்கிறது.
கடல்ல இருந்து இஞ்சால வருமோ?
அப்போ இந்த கதவு திறந்த இந்த பாலை கதவு திறந்தா ஓ இஞ்சால இருக்கிறது கூடுதல் ஆற்று மீன்கள்.
இங்கே ஆற்றுல இருந்தால் வரும் வேணே. ஆ இல்லை, கடல்ல இருந்து பெரிய மீன் மற்ற மீன்கள் வருமா?
அந்த மீன்
நல்ல மீன்கள்.
நல் மீன் ஏறுறேன். அந்த இந்த கதவு திறந்தோன்னே பாலை கதவு திறந்தோடனே இது தேறும்.
ஆ ஆ ஆ
அப்புறம் இந்த கதவை மூடனோன்னே அப்புறம் இங்கே நின்றுடும்.
ஆ
நின்றோடனே இறங்கி வீச்சன் இருக்குது. இதில் இறங்கி வீசுறது உள்ளுக்கு உறங்கி வீசினா கடல் மீன்கள், கழு, பாலை மீன்கள் எல்லாம் படு.
உள்ளுக்குள்ள ஆ ஆ ஆ இப்போ இன்றைக்கி வேணாம்
இப்போ நிற்கும் மீன் இப்போ இறங்கையில் நெஞ்சில் குளத்துல தண்ணி அது மேலே கொஞ்சம் அவ்வளோண்டு இல்லை கபாட்டி இந்த கல்லில் கபாட்டி இல்லை
தண்ணி. ஆனால் அதுக்கு சுரியல் கூட இருக்கும் என்ன? அவார்டுன்ற அந்த இதோ என்னண்டா ஆக்கோ வெட்டும்.
அந்த ஆத்மாய் தான் ஒரு கூடாலி கேட்டில் இருந்து நாங்கள் கொஞ்சம் இடங்கள் பார்த்து தான் இறங்குவோம்.
ஆ வெட்டி விடும் என்ன
டப்பன்ட்டு இப்போ பழக்கம் இல்லாத ஆட்கள் இறங்கி தெரியல காலை விட்டு
கஷ்டம். ஆ
இப்போ அதுக்கு இப்போ நீ எப்படி ஒரு மூன்றாம் மாதம் நாலாம் மாதம்லாம் ஓரளவு இறங்கலாம். இந்த வெள்ளம் படிஞ்சு இல்லாட்டி தாக்கும் கழுத்தளவு
ஆ என்ன என்ன மீன்கள்? மணல்,
மணலில் இதுகள் பாலை மீன் பாறை அதுகளெல்லாம்
பாறை மீன் எல்லாம் வரும். ஆ கடலுக்குள்ள முதல்ல நிற்குதுன்னு சொல்கிறாங்களா? அப்படி உண்மை?
நிற்கிது.
ஆ ஆ
இதுக்கு நிற்கிது முதல்ல. ஆ குறைஞ்சது அஞ்சாறு முதல்ல நிற்கிது நிற்கிது.
என்ன இப்படி சொல்கிறீங்களா? அஞ்சாறுண்டா?
ஆனால் ஆக்களை இதண்டா அந்த முதலையில் ரெண்டு வகையானது இருக்கு இல்லையா?
ஆ ஆ
செம்முக்கன் முதலை என்றுவாங்க.
சரி சரி.
அது வந்து ஆக்கள் மனத்தண்டா நைஸாக வந்து எடுக்கும்.
ஆ
இது வந்து இந்த சாண முதலைன்றது பெருசாக ஆக்களை கண்ட பிறண்டு ஓடும்.
ரெண்டு
நிற்கிது என்ன உங்களுக்கு முதல்ல கண்ட நாங்கள் இல்லை.
எங்க ஓ முன்னாடி
ஆனால் இரவையில் இஞ்சால கிராஸ் ஆகி வரும், இருபது அடி வரும்.
வந்துடுமே.
வந்து ஆ
ஆ ஆ
சாமத்தில் பார்க்கணும் சில நேரம். இதில் வந்து சூட்டுக்கு சில நேரம் படுக்கும், பிரெஞ்சால கிராஸ் ஆகும்.
பெருசோ எத்தனை அடி இருக்கும்?
பெருசு எப்படியும் ஒரு பத்து அடி குள்ள பன்னெண்டு அடி முதல்ல பெருசும் கிடக்கும்.
ஆ அப்படி இருக்குமே, பத்தடிக்குள்ள. ம் ம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஆ உங்களோட பேரை சொல்லுங்க.
பேர் என் பேர் குமார்.
ஆ நீங்கள் இந்த தொண்டைமானாரோ?
ஓ தொண்ணூறு.
ஆ இதில் வந்து வீச்சு வலை மட்டும்தான் நீங்கள் வீசுகிறீங்க, தூண்டில் போடுற இல்லை?
ஓமண்ணா பீச்சு வேலை மட்டும்தான்.
அதான் போடலாம் என்ன?
ஓ இப்போ பீச்சு அனுபவம் இல்லாத தூண்டல் போட்டு மீனக்கடுவாங்க தேவைக்கு.
ஆ ஆ எத்தனை வருஷமாக செய்கிறீங்க?
மற்ற இருப்பார். நான் இப்போ கூறிடலாம் கொஞ்ச காலமாக வீச்சு இல்லை. நான் என்ன சொன்ன போகிற தொழிலும் பார்த்து
ஆ கட கடல்லையும் வீசுகிற நீங்களோ?
கடலுக்கும் போய் நான் வந்துட்டு நான் போகிற குறைவு வேறு தோட்ட வெளியில் அதில் இருக்குது
குறைவு. ஆ
நாங்கள் காலகாலமாக
தானே.
ஆ ஆ
இந்த இதில் இருக்கிற அண்ணன் எல்லாம் காலகாலமாக ஒதுலாம்.
உங்களோட பேர்?
என் பேர் ரத்னசிங்க பானா.
ஆ நீங்கள் தொண்டைமானாறு தான்.
நான் கரவட்
கரவெட்டியா? அப்போ
கரவட்டி பழைய தொழிலாக்கள்
பழைய
ஆ இங்கே வந்து
எங்களுக்கு மாடியில இருந்து கோடம் மட்டும் என்ன இதுதான்.
இதான். ஆ அங்கே வெள்ளை பக்கம் போகிற இல்லையோ?
வெள்ள பக்கம் போகிறோம் நாங்கள்.
இல்லை இதில் இப்போ வீசுகிற கண்ட இப்போ பாஸ் நடைமுறையில் அப்படி எதுவும் இருக்கா? பதிவுகள் அப்படின்னு இல்லை. எவருமே வீசலாமோ?
இல்லை, அப்படி இல்லை, பதவி இருக்கு.
பதிவு இருக்குது.
பதவி வரும்
ஆ இந்தந்த பிரதேச மக்கள்லாம் அதுக்கு பெர்மிஷன் இருக்கா என்ன?
ஓ மீனவ சங்கத்துக்கு உட்பட்ட ஆக்கள்லாம் இதுக்கு தொழில்
ஆ
கூடுதலாக
செய்யுது.
தொழில் செய்யலாமா?
ஆ.
அவ இதில் தொழில் செய்கிறார்கள் அங்கே பெருங்கடலில் தொழில் செய்கிற இல்லையோ?
ஓ செய்கிற ஆக்கள்லாம் மேரியில் கடலுக்கு போயிடலான்ற நிமித்தத்தில்
போயலா?
இங்கே
இங்கே வந்து செய்கிறது. இப்போ ஆக்கள் குறைவு இல்லைன்னா ஒரு
சரி. ஆ
எங்கட கரவட்டி இருக்கல்லோ
ஐம்பது.
ஓ
அது காலகாலமாக இதைத்தான் நம்புவோம்.
ஆ
கடை தொழில் இல்லை, காலகாலமாக இந்த சிறு தொழில்
முந்தி காலம்
சரி தொழில் ஆனால் ஆனால் இதில் எப்படி சொல்லக்கூடிய மாதிரி வருமானம் இருக்கோ?
ஓ
அப்படித்தான். சில ஆண்டில் உழைப்போம்.
எடுக்கலாமே.
இப்போ என்ன
ஒரு நாளுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் அடிக்குமே
ஏழாயிரம் மணி நேரமும் உழைப்போம்.
உழைக்கலாமே.
அப்படின்னா பத்தாயிரம்
இதுக்கு அந்த சந்தை இப்போ என்ன மாதிரி இப்போ இதில் வச்சு தான் விற்கிற நீங்களோ இல்லை சந்தையை கொண்டோ?
கூலர் கூலர் வரும்.
ஆ கூலர் வந்து ஏற்றி வேணும்.
ம்
உறங்கி பீச்சு கண்டா கூலர் வந்து நிற்கும்
ஆ
கூட போகணும்.
ரைட். அதுக்கு முதலே ஃபோன் பண்ணி சொல்லணும் என்ன?
அதில்
ஏன்னா வந்து வந்து எடுப்பி நம்ம கொண்டு வரும்.
எங்களோட தொழில் இப்போ கொஞ்சம் பாதிப்பு தானே. இந்த நன்னீர் திட்டமாக்குனா பிறகு சரியான பாதிப்பு.
ஆ
எல்லாரும் இறாலை இந்த மாதம் வீசுவோம்.
இறால் இதுக்கு வீசுறது. ஆ
இறால் தொழில் இல்லை தானே,
இந்த நன்னீர் மறைச்சித்தான் இறால் இல்லாமல்.
ஆ
நல்ல நீ ஆகிறதுக்கு நான் மறைச்சோம்.
அப்படியா?
சட்டி கூனியல் வரும், கடல் கூனியல் வரும், இங்கே வந்து
கூனி. ஓ ஓ
ம்
பெருகும்.
ஆ
பெருகின பிறகு இறால் தொழிலண்டு செய்கிறது.
உப்பு தண்ணி நல்லா நீ கலந்தோன்னா இறால் விலை விலை
இப்போ இதை மறைச்ச பிறகு அந்த இதுகள் இல்லை. இப்போ நல்ல எண்ணெய் திட்டம் மட்டும் தான் மறைச்சு கடல்ல இருந்து ஏறுறது குறைவு தானே.
இல்லை. ஆ ஆ
இப்போ இதுக்கு விளையிறப்ப இப்போ தனியாக இப்போ இதுக்குள்ளே கூடன்னு சொன்னால் இப்போ குளத்து மீனுன்னு சொல்லணும்.
குறைவோ.
இதை கடல் சம்மந்தப்பட்டதெல்லாம் குறைஞ்சி கடை முந்தி நண்டு கூட எல்லாம் போடுறாங்க.
ஆ ஆற்று மீன் குறைஞ்சி. ஆ
நல்ல பெரிய செம்பலம் நண்டுலாம் ஓட்டுவோம்.
இப்போ நண்டுகளும் அப்படி தான், அங்கேருந்து நண்டு குஞ்சு ஏறி பெருகும் இதுக்க கிடந்து.
வரும்.
இப்போ இதை பிளாக் ஆகின பிறகு இப்போ கொஞ்சம் குறைவு.
ஆ ரைட். குறைவு தான். இது அந்த பெரிய பாலம் கட்டினா அப்புறம்
அது எனி டைம் திறந்து தான்
திறந்து தானே இடாக்கு. ஆ
பெரிய வாழம் இல்லை, இதுதானே இதுதானே
இருக்குது.
இது இது என்ன?
கதவு.
ஆ
இதுதானே திறந்து மூடுறது இந்த நல்ல எண்ணெய் திட்டம்.
ஓ
அது ஓப்பன் தான்.
முந்தியெல்லாம் நல்ல தொழில் செஞ்சவங்க இப்போ எங்களுக்கு முதல் இந்த அனுபவ ஆட்கள் பழைய தொழிலாளிகள் எல்லாம் இப்போ காத்து கொண்டு முந்தியெல்லாம் வந்தால் இவ்வளோங்கினா தொழிலாம் இப்போ காத்து கொண்டு இருக்கார் வெளியில்.
ஆ ஆ
ஒரு நன்மையில் தீமையும் இருக்குது, நன்மையும் இருக்குது.
எல்லாமே இருக்குது தானே.
ஒன்றும் சொல்ல பிள்ளை என்னன்னு சொல்லல, சரி என்னன்னு சொல்லல.
அதான் அதான். ஆனால் கதவுக்கு மேலே தண்ணி வரும் போல இஞ்சால நின்றஞ்சா
ம்
நிறைஞ்சா கிட்டத்தட்ட முட்டை பார்க்கும்.
அதிகமாக நிற்குமோ?
ஆனால்
ஓ ரோட்டுக்கு தண்ணி
அதுக்கிடையில திறந்து விடணும் என்ன?
அந்த அளவுக்கு விட்டா இந்த ஊருக்கு முனைக்க தான் நிற்கும்.
ஏறினாலும் திறந்து விடுவீங்க. வருஷ வருஷம் அப்படித்தானே செய்கிறேன்.
ஓ
வருஷ வருஷம் ரோட்டுக்கு ஏறி தண்ணி வந்தால் தான் திறந்து விடும்.
திறக்கிறதா?
கடல் நீரை தடுத்தபடியா
ஓ ஓ
விளைவும் பிரச்சனை தானே. இப்போ மண்டான் பக்கம் எல்லாம்
ஓ
ஓ
அந்த உப்பள்ளி சீவிச்ச சனம் இருக்குது.
இருக்கு.
இப்போ இதை மறைச்சபடியாக மீனால் ஒரு குறைவு, அந்த உப்பை நம்பி வாழ்ந்தாக்களுக்கு குறைவு,
இந்த
குறை
சைட்டு சைட்டு கதவு திறந்தால் இப்போ உங்களுக்கு என்ன தொழில்?
உப்பு விளைச்சலும் இல்லைத்தான். நான் நல்ல தண்ணி என்று துவங்கினா ஒரு நடைமுறைக்கு சரி வர இல்லை தான் சொல்லுவேன்.
ஆ
சாத்தியம் குறை வேணா.
சாத்தியம் இல்லை. நல்ல என்னன்னு சொல்லி என்ன இப்போ வளமையாக சனம் செஞ்சாலும் சரி மீனோட ஓட்டுறது மாதிரி தான் குடிக்கும்.
சட்டம் இல்லை.
ஓ ஓ
அது போயிட்டு ஒரு வீட்டில் வச்சு குடியுங்கள். இதால் ஒரு நன்மை இல்லை தானே. இப்போ இந்த நல்ல நீர் இதாக்கி மற்ற பூவும் செய்கிறது தானே நெல்லுக்கில்லு சைட்டுகள் இந்த இந்த மாதிரி போகும்போது தான்.
ஓ சிறுவம் இல்லை.
மாறி திருவோம் இல்லை.
அதான்
இப்போ பெரிய ஒரு குளம் உண்டு அமைச்சு இப்போ ரெண்டாம் பூ மூணாம் செய்கிறேன்னு சொன்னால் அதை தடுத்துருக்கு.
அதானே. இது இப்போ
ஒரு பிரயோசனம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி எந்த தொழிலையும் இப்போ பீச்சு தொழிலாக மீனவரும் பீச்சு தொழில் செய்யலாம். இது என்ன அந்த கடல் மீன் இறக்கி பிடிக்கலாம்.
அதானே அதானே. ஓ
உப்பளத்தையும் பார்த்து செஞ்சுருக்கலாம்.
ஆ
இதை மறைச்சி விட்டாங்க.
அப்படியா போ.
அரசாங்கம் எது செஞ்சால் நன்மைக்கு தான் செய்யும், அது தெரியும். ஆனால் நடைமுறைக்கு எங்களுக்கு பிள்ளையா தெரியுது.
அது சரியா. இந்த சின்ன சின்ன மீன் நிற்கிது பாருங்க. எத்தனை மீன் ஐயா பிடிச்சிட்டீங்க? எத்தனை பிடிச்சிட்டியா? இன்னும் பிடிக்கலையா? வர இல்லை. போடும் வேணா.
கண்ண நேரம் நிற்கிறீங்களோ? ஆ, அரை மணி தேலமா. அண்ணா, ஆ, உங்களோட பேரை சொல்லுங்க.
வணக்கம். எனக்கு நவம்
ஆ, நீங்களும் தொண்டைமானாறு தான்.
தொண்டைமானாறு தான். நாங்கள்
ஆ, எத்தனை வருஷமாக நீங்கள் இந்த தொழிலில் இருக்கிறீங்க?
நாங்கள் வந்து எங்களோட அடிப்படையே அப்படியே செய்து கொண்டிருக்கிறோம்.
பரம்பரை தொழிலே இது இதுதான்.
எங்களோட அப்பா செய்து அதுக்கு பிறகு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ
நாங்கள் கடற்தொழில் தான் செய்தது. இப்போ இந்த மழை காலத்தில் வந்து ஆற்று தொழிலையும் செய்வோம்.
மா ஆத தொழிலா? இதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய மாதிரி நல்ல வருமானங்கள் வருமோ?
ஓ, நல்ல வருமானம்.
எடுக்கலாம் என்ன?
ஓ, வாழ்வாதாரத்துக்கு ஏற்றபடி இருக்கலாம்.
சாதாரணமாக இந்த ஆ ஆற்றை நம்பி கிட்டத்தட்ட எத்தனை குடும்பங்கள் வந்து வாழ்வாதாரம்?
இது தொண்டைமானாற்றை பொறுத்தளவுக்கு ஒரு இருநூறு குடும்பம் இருக்குது.
ஆ
அங்கே ரெண்டு சங்கம் இருக்குது தொண்டைமானாறு.
ஆ ஆ ஆ
ஒன்று அக்கறை சங்கம், ஒன்று தொண்டைமானாறு சங்கம். அந்த ரெண்டு சங்கத்துக்கு அடங்கின ஆக்களும் ஆற்றில் தொழில் செய்வினேன். மாரி காலத்தில் கூடுதலாக எல்லாரும் இங்கே தான் செய்வோம்.
தொழில் செய்யணுமா? ஆ, இதுக்கு வந்து இதெல்லாம் சங்கத்தில் பதிஞ்சு தான் இதெல்லாம் செய்யலாமே.
எல்லாரும் அங்கத்தவர் தான்.
ஆ, right right. ஆ, இதில் வந்து நான் இந்த கடல் மீன்கள் படிக்கல பெருசாக
கடல் மீனும் வேறும் நாள் கிடக்கு.
நாள் கிடக்கா.
ஓ, பலகு வகைகள் எல்லாம் பிடிக்கலாம்.
ஆ, என்னென்ன தொழில் இங்கே செய்கிறது?
இங்கே பீச்சு தான், பீச்சு மட்டும்தான்.
பீச்சு மட்டும்தானே? இறால்கள் நண்டுகள் பிடிக்கிற இல்லை
இறால் நண்டு இப்போ இல்லை. இந்த நன்னீர் திட்டம் அந்த
திட்டத்தால். ஆ, right right. குறிப்பிட்டு சொன்னால வருமானம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இருக்குது. ஆனால் இப்போ தற்சமயம் இல்லை. வயல்கள் இங்கால உள்ளூர் பிரச்சனைகளால் தண்ணி கொஞ்சம் திறந்து விட்றது கூட.
ஆ, இப்போ இந்த திறந்து விட்டு எத்தனை நாள் இது?
அதால் இது இப்போ பத்து நாளைக்கு மேலே திறந்து.
நாள். ஆ, அதான் தண்ணியில் பெருசாக வெள்ளம் கூடினபடியாக அப்படியே திறந்து விட்டுட்டேன் என்ன?
ஏன்னா அங்கால எல்லாம் தண்ணி சனத்துக்கு பாதிப்பு, வயல்கள் பாதிப்பு. ஓ, வயல்கள் பாதிப்பு.
ஆ
அதுகளால்
ஆ ஆ அப்போ இப்போ வருமானமெல்லாம் குறைவு, மீன்பாட குறைவு.
இப்போ சரியான குறைவு. ஓ
இது தானே விளை விளையிற மீன்கள்லாம் பெருகிற மீன்கள்லாம்.
ஓ பெருகிற மீன் இது வந்து அந்த குளங்கள் சம்பந்தமான மீன் தானே இந்த சிலாப்பி, ஜப்பான் அதுகளெல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ
முதல் இல்லை, ஒரு இந்த கதவுகள் புனரமைப்புக்கு முதல் இந்த ஜப்பான் மீன் இதுக்கு பிடிக்கிறே இல்லை.
ஆ
இந்த நன்னீர் திட்டத்துக்கு பிறகு தான் ஜப்பான் மீன் வந்தது.
அப்போ முதல்ல என்ன மீன்?
முதல் கடல் மீன்கள் தான்.
கடல் மீன் பெறுமா?
ஓ, முழு சகல மீனும் வரும்.
ஆ ஆ பெரிய.
சுறாஜாதிகள் அதுகள் வேறைகள் வேறையெல்லாம் பிடிக்கலாம் இதுக்கு.
ஆ, அப்படி வருமா?
ஓ, நண்டுகள் எல்லாம் பிடிக்கலாம்.
அப்போ இதெல்லாம் உப்பு தண்ணியாகவே இருந்தது.
ஓ, அப்போ புத்தன் இது புனரமைப்பு செய்து அப்புறம் நல்ல திட்டம் வந்து வந்து அதுவும் நல்ல திட்டம்.
ஆ
என்ன கொஞ்சம் தொழிலாளிகள் பாதிக்கப்படும், அதையும் குற்றம் சொல்லல. அது இப்போ ஊர்மனைகளெல்லாம் கிணறுகள் எல்லாம் நல்லா நீ ஆகிற ஒரு தன்மைகள் வருது.
ஆ வருது. எத்தனை மணிக்கு மணியிலேருந்து வீச தொடங்கினமா?
இங்கே இப்போ தான் குறைவு.
ஆ
இல்லைன்னா விடிய விடியாண்டு ரொட்டேஷனாகவே நிற்கும் ஜனம்.
ஆ ரெண்டு கொண்டே சந்தைக்கு விற்கிறதோ அல்லது?
தொடர்ந்து இரவு பகலாக நின்று வீசுங்க. அந்த கூலர் வந்தது கொழம்புக்கு அனுப்புகிறோம்.
ஆ, மற்ற உள்ளூர் மக்களும் வந்து சாப்பிட்ற கூட தானே என்ன?
ஓ, போக்குவரத்தில் வாரசனம் எல்லாம் வாங்குங்க. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் ஜப்பான் பெருசாக தெரியும்.
இப்போ ஜப்பானுக்கு டிமாண்ட் வந்துடும்.
இப்போ யாழ்ப்பாணம் பூரணமாக ஜப்பான் சாப்பிடுது.
ஆ ஆ சாப்பிடுதா?
எண்பது வீதமானதே சாப்பிடுதுன்னு.
எதிர்காலத்தில் இந்த தொழில் வாய்ப்பு இப்போ எந்த நிலையில் இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
எதிர்காலம் பாதிப்பாக தான் இருக்கு.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஏனென்றால் நல்லீர் மீன் தானே இருக்கு, கடல் மீன்கள் இராது, நல்லீர் மீன் தான்.
ஆ, கடல் மீன் வரதில்லை.
அதுவும் அந்த போகிறதுக்கு தான் நடக்கும். இல்லைன்னா தொடர்ந்து தொழில் செய்யலாம். கதவுகள் திறந்திருக்கிறதா இருந்தால் இந்த மீன்கள் வரும். அப்படி திறந்தும் விடையில உப்பு தண்ணி ஏறிடும்.
அது கிடக்கானே
நாங்களும் பிழை சொல்லலாது, நாங்கள் என்ன கொஞ்சம் பாதிப்பு தான், ஏதோ சமப்படுத்தி கொண்டு போக வேண்டியதான்.
பாதிப்பு. அப்படின்னா உங்களுக்கான மாற்று தொழிலுண்டா நீங்கள் ஒன்று காலத்தில் மழை காலத்தில் முற்று முழுதாக உங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது இப்போ தான்.
அப்படி ஒன்றும் இல்லை, அப்படியே பாதிப்பு.
சரி பாருங்க, அண்ணா இப்போ வலை வீ போட்டுட்டார், வீசிட்டார்.
இந்த கடியெல்லாம் முட்டுங்க.
பாப்போம்.
ம் கடையில்
இப்படி விட இல்லை, மீன்கள் இல்லை. ரெண்டு மீன் தான் வந்துடார். எத்தனை மணிக்கு இங்கே விற்பீங்க? எத்தனை மணி வார டைம் இல்லையா?
எத்தனை மணி இல்லை வார கேட்டால்
ஒரு கிலோ நானூறுரூவா. என்னண்ணே நானூறுரூவா.
சின்ன சின்ன குறைவு.
ஆ, சின்ன மீன்கள்ண்டா ஒரு கணக்கான விலையில் நீங்கள் சொல்லி உங்களோட விலைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வாங்கலாமா என்ன?
ஓ கொண்டு கிடந்து போடு.
இல்லை, அதுதான் அதுதான் பிடிச்ச நீங்கள்.
இது இப்போ முதல்
ஓ, ஒன்று தட்டி விட அஞ்சலை.
அஞ்சு விலை.
ஆ, கண்ண நேரம் காத்திருப்புக்கு பிறகு இப்போ தான் பிடிச்சிருக்கிறீ இல்லைண்ணே?
ம் இல்லாட்டி ஒன்று வீசிருக்கா அடுத்த செவ்வல் வரும்.
வரும் வரும். அதுக்கு தண்ணி என்ன நல்லா நிறைய வேணும்.
வீசி விலை விலை தட்டி கொண்டு இருக்க அடுத்த செவ்வல்கள் வரும்.
ஓ ஓ ரைட். பாருங்க, மீன் வாங்க விருப்பமானாக்கள் இந்த தொண்டைமானாறு இந்த செல்வச்சன்னதி ரோட்டில் வந்தால், இந்த பாலத்து அருகில் வந்தால் எந்த டைமும் வந்தால் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. ரைட் அண்ணா, நன்றியா.
ஓ.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கொண்டு பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றியா.
வணக்கம்.